வைரவன் ஒரு முறை வாழ்க்கையில் தன்னம்பிக்கை இல்லாமல் ரொம்ப சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தார். என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு வைரவனுக்கு அழுக வந்துருச்சு. kamarajar ஐயா கிட்ட போய், ஐயா, வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு யோசிச்சா ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு தன்னம்பிக்கையே இல்லையா அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட kamarajar ஐயாவுக்கு ரொம்ப வருத்தம். என்ன வைரவா, எங்கூட இருக்கிறவன் பேசுகிற பேச்சான்னே, உன்னை என் புள்ள போல வளர்த்துட்டு இருக்கேன், உனக்கு என்ன கவலைன்னே, நாளைய பற்றி கவலைப்படுறவனால இன்னைக்கு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாதுன்னே. அதுவும் அந்த சிட்டுக்குருவியை பாரு, எவ்வளவு சந்தோஷமா சிறகடிச்சு பறந்துட்டு இருக்கு, இதுக்கு இன்னைக்கு சாப்பாடு தான் நிஜம்னே, நாளைக்கு சாப்பாடை பற்றி அது கவலைப்பட்டா சந்தோஷமா சிறகடிக்க முடியுமான்னே. உன்னையும் என்னையும் படைச்ச கடவுள் அந்த சிட்டுக்குருவியும் படைச்சிருக்கிறான். அந்த சிட்டுக்குருவிக்கு தேவையான சாப்பாடு அதுக்கு அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ உனக்கும் எனக்கும் தராம விட்டுருவானான்னே. வாழ்க்கைன்றது நம்மளோட தன்னம்பிக்கையில தான் இருக்கு வைரவா. வாழ்க்கையை தன்னம்பிக்கையோட வாழ்றவனால மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னே. எங்கூட இருக்கிற நீயே தன்னம்பிக்கை இல்லாம இருந்தா என்னால எப்படி தன்னம்பிக்கையா இருக்க முடியும்னே. எங்கிட்ட இருந்து அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட வந்திருக்கணும்னே. இன்னையிலிருந்து வாழ்க்கையில தன்னம்பிக்கையோட இரு, நீ நினைச்சதெல்லாம் நடக்கும், எண்ணம் போல் வாழ்க்கைன்னாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஆழ்மனதில் பதிய வச்சு அதை டெய்லி நினச்சிக்கிட்டே இரு, உன் வாழ்க்கை வளமாக மாறும் வைரவா, அதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னே அப்படின்னு kamarajar ஐயா சொன்னாங்க. வைரவன் துவண்ட நேரங்களெல்லாம் அவனை சமாதானப்படுத்தி அவரை ஆறுதல் படுத்தினது kamarajar ஐயான்னா அது மிகையாகாதுங்க. kamarajar ஐயா வைரவனுக்கு தூண்னா வைரவன் kamarajar ஐயாவுக்கு தூண். kamarajar ஐயாவை கடைசி வரை நல்லா பார்த்துக்கிட்டது வைரவன் தான். வைரவன் ஒரு சிறந்த மனிதர். kamarajar ஐயா என்றுமே நினைவில் நிற்கக்கூடிய நல்ல தலைவர்.